அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களை பேசக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கோம். கடந்த 2 வாரங்களா YouTube சேனல்ல வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை my India YouTube channel ஒன்று நடத்தி வரும் முக்தார் அகமது என்பவர் ஒரு ஃபாதரியார்ட்ட பேட்டி எடுக்காரு. பேட்டி எடுக்கும்போது பெருந்தலைவர் காமராஜரை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு நேர்காணல் பேட்டி எடுக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில் ஊழல் ஆரம்பித்தது என்றும், பெருந்தலைவர் கட்டிய அணைகள் எல்லாம் இன்று சேதமடைந்து ஒழுகி கொண்டிருக்கிறது என்றும், பெருந்தலைவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு அவர் ஊழல் தான் காரணம் என்றும் நேரு அவர்கள் பதவி விலகச் சொன்னதாக சொல்லி இந்த வாதத்தை முன்வைத்து பேசிக்கொண்டார். இது கடந்த சில வாரங்களாக பெருந்தலைவர் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் நிகழ்ச்சியாக இது ஓடிக்கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு ஒரு தப்பான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற காரணத்தோடு விஷ விதையை தூவி வரும் முக்தார் அகமது அவர்களை கண்டித்து தான் நாங்க அந்த பெருந்தலைவரை பத்தி பேச போறோம். பெருந்தலைவர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி அவர் சுதந்திர போராட்டத்திற்காக சுமார் 10 ஆண்டு காலம் சிறைவாசம் இருந்து காங்கிரஸ் கட்சியின் முதல் தொண்டனாகவும் கடைசி தொண்டனாகவும் இருந்து அந்த கட்சியை வழிநடத்தி கொண்ட பெரிய பங்கு வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு உண்டு. சுதந்திரம் அடைந்த பிறகு ஜவஹர்லால் நேரு முதல் பாரத பிரதமர் ஆகிறார். அடுத்து 1952 53 வந்து நமது தமிழ்நாட்டிற்கு காங்கிரஸ் கட்சி மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார் காங்கிரஸ் கட்சியில. அப்பொழுது அந்த காங்கிரஸ் கட்சியில வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. யாரு? மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, குலக்கல்வி திட்டம். இந்த குலக்கல்வி திட்டத்தின் செயல் என்ன? இது ராஜாஜியுடைய விளக்கம். ஒரு நாடார் என்பவர் பாதி நேரம் படி, மீதி நேரம் வியாபாரத்துக்கு போ. பனையேறவங்க பாதி நேரம் படி, மீதி நேரம் பனையேறு. ஒரு சாக்கடை அலுவலர்கள் பாதி நேரம் படி, மீதி நேரம் உன் சாக்கடை அள்ளுற தொழிலுக்கு போ. இப்படி அவங்கவுங்க சமுதாயம் எந்த தொழிலில் ஈடுபடுகிறதோ அந்த தொழிலை செய்ய சொல்ல வேண்டும் என்று மூதறிஞர் ராஜாஜி கொண்டு வராரு. இந்த திட்டத்திற்கு காமராஜர் உட்பட தமிழகத்தில் உள்ள அனைத்து தலைவர்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த எதிர்ப்பின் காரணமாக மூதறிஞர் ராஜாஜி காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவருடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா செய்ததுக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஆக்குறாங்க. அவர் முதலமைச்சர் ஆகணும்னு முதல் திட்டம் குலக்கல்வி திட்டத்தை ஒழிப்பது. இந்த குலக்கல்வி திட்டத்தினால் அனைத்து மாணவ மாணவர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்ற நல்ல உயர்ந்த உள்ளத்தோடு அந்த திட்டத்தை ஒழித்து தமிழகம் எங்கும் பல பள்ளிக்கூடங்களை, சுமார் 20,000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்து அனைவரும் சமம் என்ற கருத்தில் கொண்டு அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடும் அனைவர் ஏழை பணக்காரர் என்று வித்தியாசம் பார்க்காமல் எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்றால் இலவச சீருடை, ஒரே சீருடையா கொண்டு வந்தார். அவருடைய கவனம் கல்வி புரட்சியில இருக்குது. கல்வி புரட்சியில இருக்கும் போதே அவருடைய பயணத்தின் போது ஒரு பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த பையனை கூப்பிட்டு தலைவர் காமராஜர் கேட்காரு, என்னப்பா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க, படிக்க போலையான்னு. அந்த பையனுடைய பதில் என்னவா இருக்கு? படிக்க போனா எங்களுக்கு யார் யார் சோறு போடுவாங்க, எங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லைங்காங்க. உடனே காமராஜருடைய மூளையில் உதித்த திட்டம் தான் மதிய உணவு திட்டம். சாப்பாடு போட்டா கண்டிப்பாக பள்ளிக்கூடத்துக்கு பசங்க வருவாங்க, அப்ப நம்ம சாப்பாடு போடுவோம், அந்த சாப்பாட்டுக்கான செலவுகள் என்னென்ன எல்லாம் ஒரு திட்டமாய் ஆராய்ச்சி பண்ணி ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்குறாங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்த திட்டத்தினால் ஏகப்பட்ட மாணவர்கள் மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, நல்ல முறையில படிக்க ஆரம்பிக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய திட்டங்கள் மூலியமா நிறைய பேரு நல்லா படிச்சு முன்னேறி வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கவனம் விவசாயத்துல திரும்புது. எங்க பார்த்தாலும் அணைக்கட்டுகள் இல்லாத சூழ்நிலை உருவாகுது, அங்கங்க வறட்சியா இருக்கு. அப்ப அவருடைய திட்டங்கள் பூராமே அணைக்கட்டு பக்கம் திரும்பி நாட்டில் அனைத்து அணைக்கட்டுகள் நம்ம எங்கெங்கெல்லாம் நமக்கு விவசாய புரட்சியை உருவாக்கணும்னு நினைச்சு அந்த அணைக்கட்டுகளை கொண்டு வராரு. அவர் சுமார் அவருடைய ஆட்சி காலத்தில் மட்டும் கெட்டிய அணைகள் மட்டும் ஒரு 11 அணைக்கட்டுகள் வருது. கீழ்பவானி அணைக்கட்டு, மணிமுத்தாறு, காவிரி டெல்டா, ஆரணியாறு அணைக்கட்டு, வைகை நீர்த்தேக்கம், அமராவதி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, புள்ளம்பாடி அணை, வீடூர் அணை திட்டம், பரம்பிக்குளம் நீர்த்தேக்கம், இப்படி சுமார் ஒரு 11 அணைக்கட்டுகளை 9 ஆண்டுகளுக்குள் கட்டி முடித்து மிகப்பெரிய விவசாய புரட்சியை உண்டு பண்ணியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் மீது தேவையில்லாமல் பழி சொல்லும் நோக்கத்தில் அவருடைய நற்புகழுக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவதூறுகளை பரப்பி வரும் முட்டாள் முகமதே, உங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜருடைய திட்டத்தின் கீழ் தான் நீங்களே படிச்சிருப்பீங்க. பெருந்தலைவருடைய காமராஜருடைய திட்டத்தில் தான் நீங்களே விவசாயம் பண்ணியிருப்பீங்க. பெருந்தலைவர் காமராஜருடைய திட்டத்தில் தான் நீங்களே இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பீங்க. நீங்க கோட்டு சூட்டு போட்டு இப்படி ஸ்டைலா உட்காந்து கேள்வி கேட்டா நீங்க பெரிய ஆள் ஆயிட முடியாது. முதல் ஒரு தலைவனை பத்தி பேசும்போது அவருடைய வரலாறுகளை எடுத்து பேசுங்க. அது இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் வசனம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அது பெருந்தலைவர் காமராஜருடைய மேல் அன்பு வைத்திருக்கும் எங்களைப் போல் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான தமிழர்களின் மனம் புண்பட்டு போய் கொண்டிருக்கிறது. ஒரு பச்சை தமிழன் காமராஜர் என்று தந்தை ஈவேரா பெரியாரால் போற்றப்பட்டவர் தான் நமது காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர், காலா காந்தி, கருப்பு காந்தி, பச்சை தமிழன். இன்னைக்கு வரைக்கும் பச்சை தமிழன் காமராஜர் யாரும் இன்னும் போடல. அதற்கு காரணம், அவர் எங்கு சென்றாலும் தமிழனின் பாரம்பரிய உடையில் சென்று தமிழனுக்கு மேலும் மேலும் பெயர் சூட்டி கொடுத்தவர் தான் நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதுக்கு தான் தந்தை ஈவேரா பெரியார் அவர்கள் அவருக்கு பச்சை தமிழன் காமராஜர் என்று பெயர் சூட்டினார். பெருந்தலைவர் காமராஜர் ரஷ்யாவுக்கு போகும்போது கூட அங்க பெரிய கோட்லாம் கொடுக்காங்க. அவர் குளிர் தாங்க மாட்டாரு, அவருக்கு கோட்டு ரெடி பண்ணி கொடுக்காங்க. ஆனா என்னுடைய பாரம்பரிய உடையில் தான் நான் வருவேன், உங்கள் உடை எனக்கு தேவையில்லை என்று பெருந்தலைவர் காமராஜர் அதை மறுத்து விட்டார். இன்றும் அந்த கோட் பெருந்தலைவருடைய இல்லத்தில் விருதுநகரில் அவருடைய கோட் ஒரு பெரிய கண்ணாடி வேலையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தலைவனை தேவையில்லாமல் பழி சுமத்தாதீங்க. பெருந்தலைவர் காமராஜர் படத்தை போட்டுக்கொண்டு பெருந்தலைவர் காமராஜருக்கு நாங்கள் வந்து புகழ் சேர்க்கிறோம், பெருந்தலைவர் காமராஜரை நாங்கள் கொள்கை தலைவராக எடுத்துக்கிட்டோம், பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நாங்க அமைப்போம் நீங்க அமைப்போம் ஒவ்வொரு கட்சியும் சொல்றாங்க. தயவு செய்து எந்த கட்சிக்காரங்களும் பெருந்தலைவர் காமராஜர் படத்தை நீங்கள் போட்டு ஓட்டு கேட்காதீர்கள். அது இன்றைய தமிழக மக்களிடம் உங்களுடைய ஓட்டு என்றும் செல்லுபடியாகாது. அவரை போல் ஒரு தலைவனை உங்களால் காணவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. அப்படி ஒரு தலைவனை நீங்க குறை சொல்றதுக்கு முன்னாடி முதல் யோசிச்சுக்கோங்க. அவருடைய புகழை வச்சு, அவருடைய பெயரை வச்சு நம்ம பெரிய ஆளாயிரலாம், முன்னேறிடலாம். பெருந்தலைவர் காமராஜர் புகழ்ந்து பேசினா நாடார் சமுதாயம் மற்றவங்களாம் நல்லபடியா எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி முதலில் முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்னொன்னு, அந்த அணைக்கட்டுகள்லாம் இப்ப சேதமாயிருச்சு, ஓட்டையாயிருச்சு அப்படின்னு இப்ப சொல்றாரு. இன்னைக்கும் அந்த அணைக்கட்டுகள் கம்பீரமாக பெருந்தலைவரின் புகழை போல், பெருந்தலைவரின் இரும்பு உள்ளத்தை போல் அது கம்பீரமாக உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது எந்த அளவும் எல்லளவும் மாற்றம் இல்லை. இந்த நாடார் சமுதாய மக்கள் ஒவ்வொரு இடத்திலும் போராட்டம் நடத்துகிறோம் என்றால் அவர் நாடார் சமுதாயத்தில் பிறந்து, எங்களுடைய நாடார் சமுதாயத்தில் பிறந்து நாடார் சமுதாயத்துக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவர் வாழ்ந்து விட்டார். எங்கள் சமுதாயத்திற்கு அவர் என்றும் ஒன்றும் செய்துவிட டெண்டர்கள்லாம் எங்களுக்கு யாரும் அவங்க கொடுக்கல. பெருந்தலைவர் வந்து ஒரு தேசிய தலைவர். அந்த தேசிய தலைவரை ஒரு ஜாதிக்குள் அடைக்கலாம் என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் அது என்றும் முடியாது. ஆனால் நாடார் சமுதாயம் நாங்கள் தூக்கி வைத்து கொண்டாடுகிறோம் என்றால் ஒரு அப்பழுக்கற்ற தலைவனை கொடுத்த சமுதாயம் எங்கள் சமுதாயம் என்றுதான்.
வேற எந்த காரணமும் இல்லை. நாடார் சமுதாயம் பெருந்தலைவர் ஆட்சி காலத்துக்கு முன்பே உயர ஆரம்பித்து விட்டது. எங்களுடைய 1910 ராவ் பகதூர் ரத்தனசாமி நாடார் அவர்கள் நாடார் மகாஜன சங்கத்தை தோற்றுவித்த பொழுதே ஒவ்வொரு இடங்களிலும் உரைமுறை உருவாக்க வேண்டும், ஒவ்வொரு இடங்களிலும் நாடார் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தில் நாடார் மகாஜன சங்கம் உருவாக்கப்பட்டது. அதன் பின்னால் வந்த எங்கள் மதிப்புக்குரிய அச்சமகற்றி அண்ணல் WPS Soundarapandiya Nadar அவர்கள் எங்களுடைய சமுதாயத்தின் மிகப்பெரிய வழிகாட்டியாக திகழ்ந்தவர். எங்களுடைய சமுதாயத்தின் மிகப்பெரிய வழிகாட்டி அவர்தான். ஏனால் அவர் வந்தது பிறகுதான் ஒவ்வொரு இடங்களிலும் உறவு முறைகள் அமைக்கப்பட்டது. நாடார் சமுதாய மக்கள் மென்மேலும் மேலேற்றப்பட்டார்கள். ஆனால் எங்களிடம் காசு வாங்க மறுத்த உயர்ந்த ஜாதியினரை எங்களோடு காசை, எங்கள் காசை நாங்கள் கொடுத்து அதை கழுவி கொண்டு அப்புறம் கையில் எடுத்துக்கொண்ட உயர்ந்த ஜாதியினருக்கு மத்தியில் நாங்களும் பெரிய அளவில் வாழ வேண்டும். அது நாடார் சமுதாயத்தின் உழைப்பு மட்டுமே. அதனாலதான் நாடார் வங்கி என்று நாடார் மகாஜன சங்கத்தால் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் என்று சீரும் சிறப்புமாக செம்மையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நாடார்கள் வந்து என்றுமே யாரிடமும் போய் கைகட்டி நின்றதில்லை. நாங்களே உழைத்தோம், நாங்களே முன்னேறி இருக்கோம். பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு ஒரு களங்கம் ஏற்படும் என்று வந்தால் நாங்கள் எதற்கும் தயங்க மாட்டோம். எல்லா வழியிலும் இறங்கி போராடுவோம். இன்றைய இளைய சமுதாயத்திற்கு நீங்கள் விஷ விதையை அவரை பற்றி தப்பான எண்ணங்களுடன் நீங்க கூறிக்கொண்டிருந்தால் ஒரு சூரியனை இரண்டு கைகளை வைத்து மறைத்தால் என்ன ஆகுமோ அதுதான் உங்களுக்கு நடக்குமே தவிர சூரியன் புகழ் என்றுமே மங்காது. அதே போலதான் எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் புகழும் என்றென்றும் நிலைத்துக் கொண்டே இருக்கும். சரி முக்தார் அவர்களே, உங்களை ஒண்ணு கேட்கிறோம். பெருந்தலைவர் ஆட்சி காலத்துல வந்து ஊழல் நிறைஞ்சிருச்சு, அதனாலதான் நீங்க வந்து பதவி விலகுங்க அப்படின்னு சொல்லி நேரு சொன்னதா சொல்றீங்க. சரி, ஓகே, அவர் ஆட்சி காலத்துல ஊழல் நிறைஞ்சிச்சு, அவர் வந்து பதவி விலக சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் பதவி விலகினது பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் முழுமையான பொறுப்பை அவரிடம் கொடுக்கிறார். எப்படி கொடுப்பாரு சொல்லுங்க? எப்படி கொடுக்க முடியும்? ஒரு ஊழல் நிறைஞ்ச ஒரு காமராஜர் மீது ஒரு நேரு புரான் வந்து நீங்க வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரா பொறுப்பேற்க கொடுப்பாங்களா? இதை உங்களுக்கு எதிர்த்தாப்புல உட்கார்ந்துருக்க அந்த ஃபாதிரியார் கூட தெரியல பேசுறதுக்கு. புள்ளி விவர கணக்குப்படி எடுத்து பார்த்தால் எங்கள் பெருந்தலைவன் ஆண்ட காலம்தான் இந்த தமிழ்நாட்டின் பொற்காலமே, வேற எந்த காலமும் கிடையாது. தன் தாய் வீட்டிற்கு வந்த அந்த பைப் லைனை கூட அனுமதியின்றி போடப்பட்டது என்று தெரிந்தவுடன் காமராஜர் பதபதைத்து அந்த பைப்பை புடுங்கி எரிய சொன்னவர். உயர் திரு அண்ணாதுரை அவர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது மகாராஷ்டிரா மாநிலம் போறாரு. மகாராஷ்டிரா மாநிலம் போய் அங்கிருந்து அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. அங்க அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவர் பிளஸ் காங்கிரஸ் கட்சி முதல்வர் வந்து வரவேற்காங்க. யார் வரவேற்க சொன்னது என்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வரவேற்க சொன்னார்கள் என்று சொல்கிறார்கள். மதிப்புக்குரிய அண்ணாதுரை அவர்கள் வந்து பெருந்தலைவர் காமராஜரை பல இடங்களில் புகழாரம் சூட்டியிருக்கிறார். தமிழர்களுக்காக அவர் பாடுபட்ட பொழுது எங்கள் குணாளனே குலக்கொழுந்தே என்று மனதார பாராட்டியுள்ளார். பெருந்தலைவர் காமராஜர் தேர்தலில் தோல்வியுற்ற பிறகு அண்ணாதுரை அவர்கள் செய்த முதல் நிகழ்ச்சி என்னவென்றால் பெருந்தலைவர் வீட்டுக்கு சென்றார். அங்கு சென்று அவருடன் எப்படி ஆட்சி அமைப்பது, எப்படி நாம் வந்து தமிழகத்தை வழிநடத்தி செல்வது என்று பெருந்தலைவர் காமராஜரிடம் ஆலோசனை பெற்று வந்தவர் தான் அண்ணாதுரை அவர்கள். அந்த அளவிற்கு பெரும் மதிப்புக்குரிய இரு பெரும் தலைவராக வாழ்ந்தவர்கள் அன்றைய தலைவர்கள். அதன் பிறகு அண்ணாதுரை அவர்கள் பாருங்க, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக போறாரு. அங்க போய் புற்றுநோய்க்கு மருத்துவம் எடுத்துட்டு அவரு கிளம்பும் பொழுது அங்க உள்ள அன்றைய அமெரிக்க அதிபரை சந்திக்க ஆசைப்படுகிறார் அண்ணாதுரை அவர்கள். ஆனால் அன்றைய அதிபர் அவரை பார்க்க மறுத்து விட்டார். மிகவும் மனம் வருந்தியபடி அண்ணாதுரை தமிழகம் திரும்புகிறார். அடுத்து அதே அதிபர் நமது தமிழகத்திற்கு வரும் பொழுது பெருந்தலைவர் காமராஜரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எங் தமிழன் ஒருவன் எங்களுடைய முதலமைச்சரை சந்திக்காத உங்களை நான் பார்க்க மாட்டேன் என்று அவரை திருப்பி அனுப்பி வைத்து விடுகிறார் நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல் இதயம் கொண்ட ஒரு புண்ணிய ஆத்மாதான் நாம் அன்புக்குரிய கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அவருடைய பெயர் இன்றளவும் என்றளவும் என்றென்றும் நிலைத்துக் கொண்டுதான் இருக்கும். அவர் பெயரை களங்கம் கற்பிக்கும் வகையில் அவர் பெயர் புகழுக்கு ஏதாவது நமது ஒரு களங்கத்தை உண்டு பண்ணி விடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்க கனவுல கூட நடக்காது. பெருந்தலைவர் காமராஜர் காலமானதுக்கு பிறகு அவருடைய புகழுக்கு எப்படியாவது ஒரு களங்கத்தை சேர்த்தலாம்னு சொல்லி அன்றைய தமிழக அரசு பெருந்தலைவர் காமராஜர் வீட்டுக்கு வருமான வரித்துறையை ரைடு அனுப்புறாங்க. அங்க போய் பார்த்தா எதுவுமே கிடைக்கல. ஏதாவது ஒரு பழியை போட்டுடலாம் இப்படி ஒரு தலைவன் மீது அப்படின்னு சொல்லி அனுப்பி பார்க்காங்க. ஆனா எந்த இதுவும் கிடைக்கல. மிகுந்த ஏமாற்றத்துடன் தான் அந்த அதிகாரிகள் திரும்பி போறாங்க. உள்ள போய் பார்த்தா ஒரு 120 ரூபா பணமும் ஒரு 2 சட்டை, 2 வேட்டி, 2 துண்டு, இதை தவிர பெருந்தலைவருடைய சொத்து எதுவும் கிடையாது. ஆனால் பெருந்தலைவருடைய சொத்து என்று ஒன்று சொல்லக்கூடியது என்றால் அவர் நெஞ்சங்களில் என்றென்றும் எங்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒன்றுதான் பெருந்தலைவருக்கு மிகப்பெரிய சொத்து. இன்னும் நாங்க அடிச்சு சொல்லுவோம், எத்தனை காலுகள் ஆனாலும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இனி 6 ஆண்டு போனாலும் பெருந்தலைவன் காமராஜர் ஆண்ட காலம்தான் இத்தமிழகத்தின் பொற்காலம். பச்சை தமிழன் காமராஜர் என்று ஈவேரா பெரியார் அவர்களால் பெரிதும் போற்றப்படக்கூடியவர் பச்சை தமிழன் காமராஜர் என்று போற்றப்படக்கூடியவர் நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி நமது பெரியார் ஒரு இதுல பேசியிருக்காரு. என்னுடைய மரண வாக்கு மூலமாக இதை நீங்க எடுத்துக்கோங்க. என்ன சொல்லியிருக்காரு? எனக்கு வயசு 92 ஆகுது, நான் எப்ப வேணாலும் இறந்துருவேன். ஆனால் இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் பெருந்தலைவரை இறுக்கி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் இத்தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய மரண வாக்கு மூலமாக இதை கூறியிருக்கிறார். அப்படி ஒரு தலைவர்களை நீங்கள் பேசும் பொழுது இனி ஒரு முறை தயவு செய்து இந்த மாதிரி பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா நாடார் இன மக்கள் என்றும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு தமிழனும் சும்மா இருக்க மாட்டான். பெருந்தலைவர் புகழுக்கு நீங்க களங்கம் சேர்க்க வகையில் பேசாதீங்க. நாடார் சமுதாயம் உழைத்து முன்னேறிய நாடார் சமுதாயத்தையும் பெருந்தலைவர் காமராஜரையும் நீங்கள் இழிவுபடுத்தும் நோக்கத்தில் பேசினால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.